என் தங்கப்பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் உன் மீது கடுங்கோபத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் உன்னுடைய வேண்டுதலை சில காலமாக நிறைவேற்றாமல் தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இது கருப்பன் வாக்கு. நீ என்னவென்று கேட்டுவிட்டாய். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்காமல் போன விஷயத்திற்கும் இனி நான் நடத்தப் போகின்ற விஷயத்திற்குமான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று நீ யோசிக்கின்றாயா? நாமே நமக்கு வழி இல்லை என்று என் பிள்ளை நீ தெய்வத்தை தேடி வந்தால் நம்மிடத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தெய்வம் தீர்வு கொடுக்கும் என்று நம்பி தெய்வத்தை தேடி தேடி வந்தால் தெய்வம் நம் மீது கோபம் கொள்கின்றதே, நாம் எங்கு செல்வது என்று தேடி யோசிக்கின்றாயா? நான் எங்குதான் செல்வது கருப்பா, நீயே சொல்லு. உன்னை தானே நான் என்னுடைய கடைசி நம்பிக்கையாக பார்த்து வருகிறேன். நான் வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லோரும் நான் இருந்த வாழ்க்கையில் எனக்கான முயற்சியும் நம்பிக்கையும் தருவார்கள் என்றுதானே எண்ணிக்கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது நீ இது போன்று நடத்தலாமா, இது போன்ற ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி விடலாமா என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ சொல்கின்ற வார்த்தைக்குள் இருக்கின்ற அர்த்தங்கள் என்னவென்று என்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் என் குழந்தையே, இந்த கருப்பனின் கோபத்திற்கு என்ன காரணம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் கருப்பன், உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் ஒளிந்து கிடக்கும் என்பதையும் அப்பன் சர்வ நிச்சயமாக என் பிள்ளையின் மீது கோபப்பட்டு விட மாட்டேன். ஏதோ ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நாம் நடத்திவிட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஏதோ ஒன்று என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்னையும் கோபப்பட வேண்டி இருக்கின்றது. அப்படியானால் கருப்பன் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்று இருக்கும் போது கருப்பனுக்கு உனக்கு நல்லது செய்ய அதிகாரம் இருக்கும் போதும் நீ செய்கின்ற தவறுகளையோ அல்லது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களையோ கண்டு எனக்கு கோபப்படவும் உரிமை இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இந்த சூழ்நிலையில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கின்றேன் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் அப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிதலில் கொண் புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன்னை சூழ்ந்து வந்து பேரதிசயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து தொடர்ந்து வரும் என்பதையும், என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒன்று சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து தருவேன் என்பதை மறந்து விடாதே. இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் எப்போதுமே விட்டுவிட முடியாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் இழந்து நிற்க முடியாது. நமக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை உணர்ந்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக என் பிள்ளை உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையை உனக்கான நம்பிக்கையை எப்படி கொடுக்கும் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இனி உனக்காக நான் இரு வருகின்ற இந்த நேரங்களில் எப்போதுமே கருப்பன் சொல்கின்ற சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து, ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த கருப்பன் நம்மிடத்தில் இந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீயும் உனக்கான மனமாற்றத்தை கொண்டு வந்து விட்டால் போதும். இனி என்னாலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும் என்று அப்படியே பூசி மொழுகிவிட்டு செல்வதற்கு உன் அப்பன் நான் வரவில்லை. கருப்பன் உனக்கு உள்ளதை எதுவாக இருந்தாலும், உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை சொல்லவும், கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதை என்னவென்று புரிந்து கொண்டு நீ அதனை ஏற்றுக்கொள்வது உன்னுடைய பொறுப்பல்லவா? நான் இருந்து உனக்கு தரும்போது அதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் போது அதையெல்லாம் என் பிள்ளை நான் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் என்னென்ன தருகிறேன் என்பதை நிச்சயமாக நீ தெளிவில் புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய பேரதிசயங்கள் என்னாலும் உனக்கான நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுத்திருக்க வேண்டும். கருப்பன் இருக்கும் போது இப்படி ஒரு தவறை நாம் செய்திருக்கலாமா என்ற எண்ணம் முதலில் உனக்குள் வந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், உன்னை சுற்றி என்ன நடக்கிறது இந்த குடும்பத்தில், என்னெல்லாம் உன் வேதனைப்படுத்தியிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நேரம் உனக்கு வந்து விட்டது. நீ வருந்தியதெல்லாம் போதும். இனி உனக்கு வரக்கூடிய நன்மைகள் என்னவென்றும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். கருப்பன் கோபத்திற்கு காரணத்தை தெரிந்து கொண்டாள் நிச்சயமாக என் பிள்ளை இனிமேல் உன்னை விட்டு தீயவையெல்லாம் விலகி உனக்கு நல்லது நடக்கும்.
ஏனென்றால் என்னுடைய கோபமே இப்போது உன்னை சூழ்ந்திருக்கின்ற தீய விஷயங்கள் நீதான் காரணமாகும் என்பதை என் பிள்ளை நம்மை தேடி வருகின்ற துன்பங்களுக்கு சில காலமாக இருந்தோம். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்போதும் நாம் இது போன்ற ஒரு விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி இருக்க வேண்டிய தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டு வந்து விட்டாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நீ உனதாக்கி கொண்டாய். இனிமேலும் இதை விட்டு விட்டு நீ வெளியேறுவதற்கு தாமதம் செய்ய செய்யும் போது இந்த கருப்பன் இந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளிவந்தால்தான் உன் அப்பன் கருப்பன் உன்னை ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வழிவகுக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதையும் எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ தேவையில்லாமல் உனக்கு துன்பத்தை கொடுத்தும் தேவையில்லாத விஷயங்களை வந்து சேர்த்து கொண்டிருப்பதும் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி உனக்கு புரியவில்லையா? உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்போதும் அதிசயங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் நிச்சயமாக உன் அப்பன் எப்போதும் சொல்வதை செவி கொடுத்து கேள். நீ என்ன தவறு செய்திருக்கின்றாய்? கருப்பனுக்கு என் மீது கோபம் என்ன? எதனால் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் வேறொருவரை தேடி சென்று கொண்டிருக்கிறேன் என்பதையும் தெரிந்து கொள். என் பிள்ளை, நீ சில காலமாகவே நீ வருகின்றாய். அவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் இந்த கருப்பனுக்கு பிடிக்காதவை. நீ என்னிடத்தில் வேண்டி நின்றதையெல்லாம் நிறுத்திவிட்டு அவரிடத்தில் சென்று கேட்டு கொண்டிருக்கின்ற இதனால் உனக்கு மிஞ்சியது அவமானம் மட்டும்தான். கருப்பனை நம்பினால் இன்னொருவரை நாடி சென்றது தவறுதானே. என் பிள்ளையே, நீ தேடி சென்றதும் தெய்வங்களாக இருந்திருந்தால் கருப்பனுக்கு கோபம் வருமா? நிச்சயமாக வராது. ஆனால் நீ தேடி சென்றது இந்த மனிதர்களை அல்லவா என்பதையும் எப்போது வாய்ப்பு கிடைக்கும், யாரை எப்போது அவமானப்படுத்தலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதரை அல்லவா நீ தேடி சென்று கொண்டிருக்கின்றாய். இவர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? இவர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமான விஷயங்களை நடத்தி கொடுக்க போகிறார்கள்? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எடுத்தோமானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்ற இந்த நேரம் உனக்கான நன்மைகளை எல்லாம் யாரும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க முன் வரப்போவது கிடையாது.
இந்த நேரத்தில் தான் இந்த கருப்பனுக்கு உன் மீது கோபம் வந்தது. இந்த மனிதர்கள் அவமானத்தை தான் நமக்கு கொடுப்பார்கள் என்று தெரிந்து கொண்ட பிறகும் தேவையில்லாத இந்த விஷயங்களை நீ மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் செய்தது எந்த விதத்தில் நியாயமாகும்? இதையெல்லாம் எந்த விதத்தில் உனக்கு நன்மைகளை பயக்கும்? என் பிள்ளையே, நான் உன்னை பொத்தி பொத்தி பார்த்து கொண்டிருந்தேனே. என் பிள்ளை, உன்னை பொத்தி பொத்தி வளர்த்து கொண்டிருந்தேன். யாரிடத்திலும் எந்த ஒரு அவமானத்தையும் நீ சந்தித்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் மேலும் மேலும் உனக்கான பல நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல திருப்பங்களையும் தந்து கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது நீயோ தேவையில்லாத கஷ்டங்களை இழுத்து கொண்டு வந்தனால்தான் கருப்பனுக்கு உன் மீது கோபம் வராமல் இருக்குமா என்ன? என் குழந்தையே, முதலில் இந்த மனிதரிடத்தில் நின்று உதவிகளை கேட்பதை நிறுத்து. இவரிடத்தில் சென்று எப்போதும் அது வேண்டும் இது வேண்டும், எனக்கு இந்த உதவியை தர முடியுமா என்று கேட்பதை நிறுத்திவிட்டு, எந்த காலத்திலும் இவர்கள் உனக்கு எப்படிப்பட்ட உதவிகளையும் செய்ய போவது கிடையாது. எந்த காலத்திலும் இவர்கள் நிச்சயமாக உனக்கு எப்படிப்பட்ட நன்மைகளையும் தந்துவிடப் போவது கிடையாது. உனக்கான நன்மைகளை இவர்கள் கொடுக்க முன் வராத போது நிச்சயமாக என் பிள்ளை நீ அவமானத்தை தேடியது இந்த கருப்பனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தெய்வம் உனக்கு ஒரு விஷயத்தை உடனடியாக கொடுக்கவில்லை என்பதற்காக நீ ஒருபோதும் இனி நமக்கு இது நடக்காது என்று எண்ணிவிடக் கூடாதல்லவா? எதுவாக இருந்தாலும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் அல்லவா? எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அதற்கு தெய்வம் எடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். தெய்வம் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு நல்லதொரு எண்ணங்கள் இருக்க வேண்டும். எதையுமே இழந்துவிட்டு என் குழந்தை நீ இப்போது வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. இனி நடப்பது எல்லாவற்றையும் கருப்பன் சொன்னபடி புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எப்போதும் நீ என்னவென்று பெற்று தயாராக இருக்க வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற எல்லாமே தாமதப்படுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகள் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள். சற்றென்று இது உனக்கு கிடைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை இத்தோடு நின்றுவிடும். என் பிள்ளை இந்த விஷயத்தையும் அனுபவபூர்வமாக எந்த ஒரு பிள்ளை கற்றுக்கொள்கின்றதோ அவர்களை மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று புரியும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்று புரிதலோடு மட்டுமல்லாமல் காலம் காலத்திற்கு இதையெல்லாம் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். காலம் காலத்திற்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நினைவில் நின்று உனக்கான நல்லதை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. இனிமேலும் என் குழந்தை நீ எதற்காகவும் வேதனைப்பட்டு நிற்காதே. கருப்பனினுடைய கோபத்தில் நிச்சயம் உண்டு. கருப்பன் ஒருபோதும் உன் மீது தேவையில்லாமல் கோபம் கொள்வதில்லை. கருப்பன் ஒருபோதும் உன் மீது தேவையில்லாமல் வருத்தம் கொள்வதில்லை. எனக்கும் உன் மீது இருக்கின்ற அன்பு அதிகம். அதனால் தான் நீ தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மனிதரிடத்தில் நின்று ஏதாவது உதவி கேட்கும் போது கருப்பனுக்கு மனம் வேதனைப்பட்டு விடுகின்றது. என் பிள்ளையே, யாரிடத்திலும் நீ கையேந்தியோ அல்லது யார் முன்னிலையிலும் நின்று எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டதோ ஒருபோதும் கூடாது. தெய்வமின்றி யாரும் உன்னுடைய வேண்டுதலை செவி கொடுத்து கேட்பதில்லை. உன்னை ஏளனமாகத்தான் நினைக்கின்றார்கள் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கேலி கூத்தாக வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். என் பிள்ளையே, இதனை நீ புரிந்து கொண்டாய். ஆனால் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் இருக்கின்ற அர்த்தங்கள் எல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும். நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு மாற்றங்களும் என்றும் நிச்சயமாக உனக்கு நிலையானதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி என்றும் என்றென்றும் நீ என் பிள்ளையாக வளர வேண்டும். கருப்பனுக்கு அதற்கு நீ உத்தரவாதத்தினை கொடுக்க வேண்டும் அல்லவா? நான் சொன்னதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் கருப்பன் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்கிறாய் என்றால் சொன்ன வார்த்தைகள் இந்த நொடி பொழுதே நீ சொல்ல வேண்டியது, கருப்பா நான் உன்னை நம்புகிறேன் என்கின்ற வார்த்தைகளை தான் எனக்கு இந்த வார்த்தையை பதிவிட்டு செல். அப்பா கருப்பா, நான் உன்னை நம்புகிறேன் என்று எனக்கு பதிவிட்டு செல். உன் கருப்பன் பெருமகிழ்ச்சி அடைவேன் அல்லவா? உன்னை சூழ்ந்து வந்த இந்த துன்பங்களிலிருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கான அதிசயங்களையும் கொடுக்கும் என்றும் நேரம் வந்துவிட்டது. கருப்பனின் அன்போடு நீண்ட காலம் நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளையே, நீ எப்போதும் இந்த கருப்பனை நினைத்து கொண்டே எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் வெற்றியுடன் செய்து முடிப்பாய் என்பதை உனக்கு கருப்பன் சத்திய வாக்களிக்கின்றேன். என் பிள்ளை எப்போதும் இந்த கருப்பன் உன்னோடு துணை இருப்பேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.